நூறு பயணிகளுடன் புறப்பட்ட விமானம் நடுவானில் திடீரென தீப்பற்றியதால் பயணிகள் பெரும் பதற்றமடைந்துள்ளார்கள். சீனாவின் செஜியாங் மாகாணம் காங்சுங் நகரிலிருந்து தென்கொரியாவின் தலைநகர் சியோலுக்கு இன்று அதிகாலை ஏர் சீனா விமானம் புறப்பட்டது. அந்த விமானத்தில் நூற்றுக்கும் மேற்பட்ட பயணிகள் பயணித்துள்ளார்கள். இந்த நிலையில் விமானம் நடுவானில் பறந்து கொண்டிருந்த போது பயணிகள் இருக்கைக்கு மேல் அமைந்திருந்த உடைமைகள் வைக்கும் பகுதியில் திடீரென தீப்பற்றி எரிந்தது. இதனால் பயணிகள் அதிர்ச்சியடைந்துள்ளார்கள். உடனடியாக விமான பணியாளர்கள் பற்றிய தீயை அணைத்துள்ளார்கள். இந்த சம்பவத்தில் பயணிகள் யாருக்கும் எந்தவித காயங்களும் ஏற்படவில்லை. இதனையடுத்து விமானம் அவசர அவசரமாக ஷாங்காய் விமான நிலையத்தில் தரையிறக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அதிகாரிகள் மேற்கொண்ட விசாரணையில் பயணி தனது கைப்பையில் வைத்திருந்த லித்தியம் பேட்டரி சூடாகி தீப்பற்றி எரிந்தது தெரியவந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அதிகாரிகள் தற்போது தொடர்ந்து விசாரணையை நடத்தி வருகிறார்கள். மேலும் இந்த மாத தொடக்கத்தில் எமிரேட்ஸ் விமானங்களின் போது பவர் பேங்குகளை பயன்படுத்துவதை தடை செய்துள்ளது. பயணிகள் இன்னும் நூறு வாட் மணி நேரத்திற்குள் குறைவான ஒரு பவர் பேங்கை எடுத்து செல்லலாம். ஆனால் அந்த சாதனத்தை விமானத்தில் பயன்படுத்தவோ அல்லது சார்ஜ் செய்யவோ முடியாது. லித்தியம் பேட்டரிகளுடன் தொடர்புடைய விமான போக்குவரத்து துறையில் சம்பவங்கள் அதிகரித்து வருவதைத் தொடர்ந்து பாதுகாப்பை அடிப்படையாக கொண்டு இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டதாக எமிரேட்ஸ் விமான நிறுவனம் கூறியுள்ளது.